ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுண்ட வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். வத்த குழம்பு. இதில் சுண்ட வத்தலில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. குடல் புழுக்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, குடலுக்குன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட், பிபி உள்ளவங்களுக்கெல்லாம் கூட இது ரொம்ப நல்லது. கசப்பாக இருக்குது அப்படின்றதுனால மோஸ்ட்லி யாருமே வந்து இப்போல்லாம் இதை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதே கிடையாது, மறந்தே போயிட்டாங்க எல்லாருமே. ஆனால் கண்டிப்பாக இதை சேர்த்துக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா சுண்டக்காய் வத்தல். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இங்கிலீஷில் சொல்லுவாங்க good things come in small packages அப்படின்னு சொல்லி. அதுக்கு அதே மாதிரி இது சின்னதாக இருந்தாலுமே இதில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது சாப்பிட்றதுனால பைல்ஸ் உள்ளவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வானிலை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம காஞ்ச சுண்ட வத்தலை போட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்து எல்லாத்தையும் வதக்கலாம். நீங்கள் கண்டிப்பாகவே ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாக சுண்டக்காய் வத்தல் இல்லை சுண்டக்காய், பச்சை சுண்டக்காய் கிடைச்சா கூட அதை வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ வந்து சீக்கிரமாக வதங்கும். சின்ன பசங்களுக்கு கூட இது கொடுக்கறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய வயிற்றுல பூச்சி வரும். நிறைய மிட்டாய் சாப்பிட்றதுனால பூச்சி சேர்றது பசங்களுக்கு தான். அதை ஏதாவது ஒரு ஃபார்மில் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் வதக்குங்க. கூடவே நான் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அது நல்லா கொதித்து வரையில் வறுத்து வச்சுருக்க சுண்ட வத்தலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி வந்து ஊற்றிக்கலாம். கரண்ட்டு போயிடுச்சு, அதனால தான் இப்படி தெரியுது உங்களுக்கு. இப்போ நான் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு சுண்ட வத்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.